ஐயா ஊர சத்தம் போட்டு வாரா. ஐயா கட்டை ஏறும் பெருமாளும் ஐயா கேட்டவருக்கு வரம் கொடுக்க ஐயா கிருபையுள்ள கட்டேறும் பெருமாள் தன்னை நம்பி வந்த மக்களுக்கு சுவாமி நல்வாக்குதான் கொடுப்பார். அவருக்கு கேட்டதெல்லாம் மக்களுக்கு சுவாமி கிருபையுடன் வரம் கொடுப்பார்.
ஆமாடா, அங்க ஒரு ஆள் கூப்பிட, நீங்க இழு. நல்லா இரு,
ஐயா ஹரிச்சந்திரன் மகன்தானே, அண்ணா ஹரிச்சந்திரன் மகன்தானே, ஏ அரும மகன் கட்டேறும் பெருமாள்.
எங்கேயும் போற மாதிரி இல்ல. நான் சாமிகிட்ட எதுவுமே கேக்குற மாதிரி இல்ல.
ஐயா ஹரிச்சந்திரன் மகன்தானே சுவாமி கட்டையரும் பெருமாள். சாமி சொல்லி வரந்தான் கொடுப்பார். சுவாமி சொப்பனத்தில் ஆடிடுவார். அவருக்கு கேட்ட வரம் தான் கொடுப்பார். சுவாமி கிருபையோட வரம் கொடுப்பார். அவர் வாக்கு சொன்ன பொய்யாது, ஐயா வாக்கு சொன்ன பொய்யாது. கட்டேறும் பெருமாள் வரம் கொடுத்தா தப்பாரு.
வாக்கு சொன்னார்.
அவரே ஐயா வாக்கு சொன்னா தப்பாரு, அவரு வரம் கொடுத்தா பொய்யாது. ஐயா நம்பி வந்த மக்களுக்கு ஏ கட்டையேறும் பெருமாளும் இந்த வேலாயுத பெருமாள் வாசலில ஐயா நல்வாக்கு தான் கொடுப்பார். ஏ சொல்லி நல்ல வரம் கொடுப்பார். ஏ கட்டையேறும் பெருமாளும் ஏ சொப்பனத்தில் ஆடுவாரா. அவர் நீச்சல் வகை வெடித்து ஐயா விளையாடி வாரார. அவர் வாழ்க்கத்திய கைவிடித்து ஐயா சதுர ஆடி வாரார. அவர் பூவார காரணமா, அவர் பூவாக வாரணுமா, அவர் புகழாக வாராரே. பூவார காரணமே, பூவாச காரணமே, ஏ புகழாக வாரா. இவர் சத்தியம் தவறாத ஏ ஹரிச்சந்திரன் புத்திரன் தான். ஏ அரும மகன் கட்டேறு பெருமாள் அந்த ஹரிச்சந்திரன் புத்திரன் தான். ஏ அரும மகன் கட்டேறும் பெருமாள் ஐயா ரோகி நல்ல தாசன் தானே. ஏ கட்டையில இருந்தல்லவோ மறு அவதாரம் செய்த தெய்வம் இந்த கடவுளோட அருளால ஆதி சிவனாரோட திருவருளால் இந்த அகில நல்ல உலகத்தில அழியா புகழ் பெற்றதாம் தான். ஏ அரும மகன் கட்டேறும் பெருமாள் அண்ணா ஹரிச்சந்திரன் மகன் தானே, ஹரிச்சந்திரன் மகன் தானே. ஐயா கட்டையரும் பெருமாள் சுவாமி.
ஹரிச்சந்திரன்
ஏ ஹரிச்சந்திரன் மகன் தானே.
ஐயா கட்டையரும் பெருமாள் சாமி ஐயா அறையில் ஒரு சல்லடமா எப்ப தலையில் ஒரு குள்ளாவா சொல்லி வர தான் கொடுப்பார். சொப்பனத்தில் ஆடிடுவார். கேட்டவருக்கு வரம் கொடுப்பார். திருவையுள்ள கட்டேறும் பெருமாள் வந்தவருக்கு வரம் கொடுப்பார். அன்பு வந்தா கட்டேறும் பெருமாள் அந்நீன மக்களைத்தான் ஆதரிக்கும் தெய்வம் தானே, ஹரிச்சந்திரன் மகத்தானே அண்ணாவி கட்டேறும் பெருமாள் ஆடி வேலை ஆடிவாரார். ஏ ஆதாளி போட்டுவாரார். ஏ குரல சத்தம் காதில் கேட்டு குதி போட்டு வாராரே. தூக்கி வைக்கும் காலுக்கெல்லாம் ஏ துத்தியப்பு செல்லலாமா? மாட்டி வைக்கும் காலுக்கெல்லாம் மாதளம்பு செல்லலாமா? பின்னி வைக்கும் காலுக்கெல்லாம் ஏயா கட்டேயரும் பெருமாள் சுவாமி பிச்சி பூ செல்லலாமா? தாயான பேச்சியோடு வாராரே கட்டேறும் பெருமாள். ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சியோடு ஏ புலிவாணி மாரியம்மாள் ஆடி வேலை ஆடி வாரா. காட்டுவான பேச்சி அம்மா ஏ பிச்சியப்பூ வாசக்காரி கேட்டவருக்கு வரம் கொடுப்பா. புண்ணியவாட்டி பேச்சி அம்மா வேளாண் பெருமாள் வாசலில ஏ சொல்லி வாரம் தான் கொடுப்பா. ஏ வாராரே பேச்சியவ ஏ மாய பேச்சு மணி பேச்சு அம்மையான பேச்சி அம்மா பேச்சி அம்மா வாராள் என்று ஏ போடுங்கம்மா ஒரு குலவை உங்க பொண்ணான நாவால ஏ குலவ சத்தம் காதில் கேட்டு வாராளே பேச்சியவ முக்கா முக்கா மூணு தரம் முதல் குலவ போடுங்கம்மா. மணி குலவ காதில் கேட்டு அம்மா மனமகிழ்ந்து வாராளே போடு. ஏ ஓடி வாரா ஆடி வாரா ஊரா சத்தம் போட்டு வாரா மக்களைத்தான் முன்ன விட்டு போட வாராளே பேச்சி அம்மா வாராளே பேச்சியாத்தா மஞ்சன முகமழகி மாதாவான பேச்சி அம்மா அவ கப்பறைய கையில இருப்பா. ஏ கண்டவருக்கு வரம் கொடுப்பா. ஏ தாயான பேச்சி அம்மா வாராளே வாராளே பூவாட காரியவன் ஏ புண்ணியவாட்டி பேச்சி அம்மா அவ பிள்ளை வர தான் கொடுப்பா.
கொடுப்பாய்
பிள்ளை இல்ல பேர்களுக்கு பிள்ளை வாரம் கொடுக்க போறா. ஏ மதுரை இல்ல மக்களுக்கு ஏ மதுரை வாரம் கொடுக்க போறா. ஏ மாதாவான பேச்சியம்மா ஏ தீராத வினைகள் எல்லாம் தீரித்தால தீர்த்து வைப்பா. ஏ கப்பலைய கையில எடுப்பா. ஏ கண்ண மருத்துவரம் கொடுப்பா. ஏ வாராள பேச்சியம்மா ஆயம் சேலை சமய சேலை ஏ சத்தா கோலம் பட்டு சேலை உனக்கு பட்டு போல போலக்க பாவாடைகள் கொடு சொல்லிக்க. ஏ வாராள பேச்சியவ அந்த விநாயக பெருமாள் வாசலில விளையாடி வாராள. ஏ வேலாயுத பெருமாளோடு ஆயான பேச்சியம்மா வேலாயுத பெருமாள் வாசலில காவல் காக்க பேச்சியாத்தா வாராளே ஒரு முகம்மா. ஏ மக்களுக்கு வரம் கொடுக்க வேலாயுத பெருமாளோடு வாராரே வாராரே தாயுமாக கெடுமாக தானே வெள்ள வாராரே. வேலையான வேலையம்மா விளையாட இது சமயம் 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 அம்மா.